ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி ஆடி பெருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது கடைசி ஆஃபர் ஆடிக்கு. ஸோ இந்த ஆஃபரில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுதான் லாஸ்ட் sale டேபிள் ரோஸு. இதுக்கப்புறம் இருந்தால் மட்டும்தான், மோஸ்ட்லி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கலெக்ஷன் அந்த அளவுக்கு இந்த தடவை இருக்குது. ஸோ நிறைய பேர் நியூ வெரைட்டிஸ் வாங்க முடியலன்ற ஃபீலிங்லாம் இருந்திருக்கும். ஸோ அந்த அந்த நியூ வெரைட்டிஸ் எல்லாம் இதில் ஆட் ஆகுது. இதில் ஆட் ஆகுறதெல்லாம் நீங்கள் இப்போ இந்த காம்போவில் வாங்கினா மட்டும்தான், நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா அது ரேட்டு கூட வரும். அதையும் நான் இப்பயே சொல்லிடுறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த ஃபுல் வீடியோலையுமே எத்தனை கலர்ஸ், என்னென்ன வெரைட்டிஸ் தரோன்றதெல்லாம் சைடில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோலையும் jumbo ஒன் டூ த்ரீன்னு இருக்கும். ஸோ இதெல்லாம் jumbo வெரைட்டிஸாக இருக்கும். purslane இருக்குது, tiaras இருக்குது, cinderlla வெரைட்டிஸ் இருக்குது. cinderlla நியூ வெரைட்டிஸ்க்கும் நேம் போட்டிருப்பேன் சைடில். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு வந்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான். என்கிட்ட எவ்வளோ பிளான்ஸ் இருக்கோ அவ்வளோதான் நான் தர முடியும். ஸோ முன்னாடியே நீங்கள் வந்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஏன்னா என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றது அப்போ தான் தெரியும். என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்றதும் உங்களுக்கு அப்போ தான் தெரியும். நீங்கள் பாட்டுட்டு வந்துட்டு என்கிட்ட பிக் வேணும், டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நான் டீட்டெயில்ஸு பிக் அமுச்சு விட்றதுக்கே எனக்கு என்னோட டைம் ஃபுல்லாக போயிடும் போல இருக்கு. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து ரிப்ளையுமே கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு திரும்பி என்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா கிடைக்காது. இந்த ஆஃபர் எல்லாமே வந்து ஒரே ஒரு நாள் ஆஃபர் மட்டும்தான். ஆடி பதி ஆடி பெருக்கு இல்லை ஆடி பதினெட்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு நாளுக்கான ஆஃபர் மட்டும்தான். மார்னிங் ஆனால் அந்த வீடியோ அப்லோட் பண்ணதுலேருந்து ஈவினிங் ஃபைவ் வரைக்கும் தான் என்கொயரிஸ் அலோட். அதுக்கப்புறம் என்னால் என்கொயரிஸ்க்கு ரிப்ளை பண்ண முடியாது. ஸோ அந்த ஃபைவ்க்குள்ளே நீங்கள் வந்து வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா. இதில் எல்லா வெரைட்டிஸும் இந்த தடவை ஆட் ஆயிருக்கு. மொத்தம் வந்து தேர்ட்டி டூ கலர்ஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ தேர்ட்டி டூ கலர்ஸ் இல்லாமல் என்னோட ஆப்ஷனில் ஒரு மூணு கலர், ஸோ மொத்தம் தேர்ட்டி ஃபைவ் கலர்ஸ் காம்போவாக த்ரீ கலர்ஸ் வந்து ஃப்ரீயாக வந்து தரலான் இருக்கேன். அந்த த்ரீ கலர்ஸ் என்னோட ஆப்ஷன். அது jumbo வாக இருக்கலாம், இல்லை tiara வாக இருக்கலாம், இல்லாட்டினா வந்து cinderella வாக கூட இருக்க சான்சஸ் மேபி இருக்குது.
purslane mossrose அப்படின்றது எதுவும் தெரியல. ஸோ அப்போ என் கையில் என்னென்னலாம் நிறைய எக்ஸ்ட்ரா இருக்கோ அதெல்லாம் கிடைக்கும். கட்டிங்ஸ் கேட்பீங்க ஒரு சிலர், எவ்வளோ கட்டிங்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு. ஒரு கலருக்கு ரெண்டு கட்டிங் தருவோம். கட்டிங்கோட லென்த் கேட்டிங்கனாலாம் நான் லென்த்தெல்லாம் வந்து டேப் வச்சுலாம் அளந்துலாம் கொடுக்க முடியாது. ஸோ லென்த் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஷார்ட்ஸில் போய் பாருங்கள், என்ன லென்த்தில் வந்து நான் கட்டிங்ஸ் தரேன்றது இருக்கும். பேக்கிங் பண்ணுற வீடியோஸ்லாம் அதில் அப்லோட் பண்ணியிருப்பேன் ஷார்ட்ஸில். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ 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 பெருசு கொடுக்குறோம் அப்படின்றது. இதில் நான் வந்து ரெண்டு கட்டிங்னு சொல்லியிருக்கேன். சப்போஸ் எக்ஸ்ட்ரா கூட நான் தரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எப்பயுமே எக்ஸ்ட்ரா தான் நான் தருவேன், கம்மியாக கொடுக்க மாட்டேன். அது எனக்கு பிடிக்காது. ஏன்னா வந்து சப்போஸ் ஒன்று போயிடுச்சுன்னா கூட இன்னொன்று உங்களுக்கு வந்து இன்னொரு கலர் இருக்கும் அப்படின்றதுக்காக, இல்லைன்னா வந்து அதே கலர்ல எக்ஸ்ட்ரா கட்டிங் கூட சம்டைம்ஸ் வைக்குவேன். ஏன்னா ஒன்று போனாலும் இன்னொன்று அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. ஸோ அதனால இது என்னோட விருப்பம் தான். கட்டிங்ஸ் வந்து ரெண்டுன்றது நான் நார்மல் எல்லாருக்கும் வைக்கிறது, பட் அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வைக்கிறதுன்றது என்னோட விருப்பம். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்துட்டு இல்லை எனக்கு ரெண்டு கட்டிங்ஸ் வேணாம் எக்ஸ்ட்ரா வை அப்படின்னு கேட்கக்கூடாது. அதையும் இப்பயே நான் சொல்லிடுறேன் வீடியோலேயே. So thirty two colours plus three complement colour, so thirty five colours சேர்த்து five sixty including shipping packing within Tamil Nadu. Other ஸ்டேட்டாக இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ் ஸோ அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும் ஷிப்பிங் சார்ஜஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க நிறையா பேர் இருக்கீங்க, நைன்டி டூ பர்சன்டேஜ் இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா என்னோடய வீடியோஸ் ரெகுலராக வருதுன்றப்போ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அது மட்டும் இல்லாமல் கிவ்அவேக்கும் வரப்போகுது கூடிய சீக்கிரம். ஸோ அதுக்கு மெயினாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்திருக்கணும். ஓகே, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் தரேன், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Okay, bye.